தவெக-வை தொடங்க சொன்னதே பிஜேபி தான். ஏன் தவெக-வை அவங்க தொடங்க சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, திமுகவுக்கு ஒரு பதினஞ்சு சதவீதம் வாக்கு கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுடைய ஓட்டு பதினஞ்சு சதவீதம் சாலிடா திமுக போகும். சாலிடா, இந்த கூட குறைச்செல்லாம் எதுவுமே கிடையாது, அப்படியே வந்துடும். மத சிறுபான்மையினர் வாக்கு வங்கி பதினஞ்சு சதவீதம் அது அப்படியே வந்துடும். அதை உடைக்கணும் அப்படின்றது தான் பிஜேபியினுடைய திட்டம். அதை எப்படி உடைக்கிறது அப்படின்னு பார்த்தா ஜோசப் விஜய். ஜோசப்ன்றது யாரு? கிறிஸ்டின், மத சிறுபான்மையினர். இன்னைக்கு அந்த ஜோசப் விஜய்க்கு சப்போர்ட்டிவா வரக்கூடிய பெரியாரிஸ்டுகளும் இருக்கிறார்கள். ஷாலினி, டாக்டர் ஷாலினி ரொம்ப இருக்காங்கல்ல, அவங்க ரெட் பிக்ஸ் பிளிக்ஸ் இப்படி நீங்க பாருங்க. ஜேபிஆர் காலேஜ் அதனுடைய கல்வி தாளாளர் கிறிஸ்டின். இப்படி மத சிறுபான்மையினர்கள் எல்லோரும் இன்னைக்கு விஜய் பக்கம் மாறிட்டு இருக்காங்க. அந்த ஓட்டை, திமுகவுக்கு விழக்கூடிய ஓட்டை உடைக்கணும், அதுதான் அவங்களுடைய கான்செப்ட்.